கடகம் அப்படியே உற்சாகத்தில் இருக்கக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் இருக்கும். உங்கள் கஷ்டங்கள்லாம் தீரப்போகிற ஆண்டு இந்த ஆண்டு. நினைத்ததை செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்கக்கூடிய ஒரு சுபமான வருஷமாகவே கடகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அமைஞ்சிருக்குதுங்க. வியாபார பெருமக்களுக்கு கடந்த காலத்தில் இருந்து வந்த போட்டி பொறாமை அவ்வளவும் பெரிய அளவில் விலகப் போகிறது இந்த வருஷம் ஏப்ரல் மாதத்துக்கு பிறகே. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இதோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பிறக்க போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சுத்தமாக எனக்கு நல்லா இல்லைங்கய்யா, வாழ்க்கை அப்படி இப்படிமா ஆகிப்போச்சு, வேலையில் நல்லா இல்லை, தொழிலில் நல்லா இல்லை, வியாபாரத்தில் நல்லா இல்லை, குடும்பம் அமையலை, அமைந்த குடும்பத்தில் குழப்பங்கள், நானே கொஞ்சம் மன கட்டுப்பாடு இல்லாமல் இப்படி அப்படின்னு இருந்துட்டேன். பிறக்க போகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது எனக்கு நல்லா இருக்குமான்ற கேள்வி ஒரு மில்லியன் டாலர் கேள்வியாக நம்மள எல்லோருக்குமே கண்டிப்பாக உண்டு. ராகு, கேது, குரு, சனி ஆகிய இந்த பெயர்ச்சிகளை வைத்து தான் இந்த வருடாந்திர பலன்கள் சொல்லப்படுகின்றன. சனி பெயர்ச்சி என்பது இரண்டரை இரண்டே கால் ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடியது என்பதால் இந்த வருஷம் சனி பெயர்ச்சி கிடையாதுங்க. டிசம்பர் மாதம் முதல் வாரம் இந்த வருஷம் ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. அப்போ வருட கடைசியில் நடக்கக்கூடிய பெயர்ச்சிகள் எதுவும் இந்த வருடத்தில் நம்மளை பாதிக்காது இல்லையா? ஆக இந்த வருடம் கிட்டத்தட்ட ராகு கேது பெயர்ச்சி இல்லைன்னு வச்சுக்கலாம். ஜூன் மாதம் இரண்டாம் தேதி குரு பெயர்ச்சி நடக்குது. ஆனால் இந்த குரு பெயர்ச்சி ஒரு விசேஷமான குரு பெயர்ச்சின்னு சொல்லுவோம். என்னன்னா பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை உச்சம் என்கின்ற அதி உன்னத நிலையை அடையக்கூடிய குரு பகவான் இப்போது அந்த உச்சம் என்கின்ற நிலையை அடைய போகிறார். பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய ஸ்பெஷல் குரு பெயர்ச்சின்னு நீங்கள் வேணால் வச்சுக்கலாம். ஆகவே கடக வீட்டில் உச்சமாகக்கூடிய குரு பகவான் இன்னும் ஒரு மிகப்பெரிய நல்ல நிலையாக அவ்வளவு உயர்ந்த ஒரு கிரகம் இன்றைக்கு நல்ல விதமான இடத்துல வரப்போறதுனால பன்னிரெண்டு ராசிக்காரர்களில் சோதனைகளை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அனுபவிச்சாங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நல்லாவே இருக்குங்க. குரு பயிற்சி நல்ல இடத்துல வர்றார். அவர் பார்க்கக்கூடிய மூன்று ராசிகள் மிகப்பெரிய அளவில் யோகமாக இருக்கும். இப்போது விருச்சிகம், மகரம், மீனம் ஆகிய மூன்று ராசிகளை அவர் பார்க்க போகிறது. இந்த மூன்று ராசிகளுக்கும் இப்போ இருக்கக்கூடிய சிக்கல்களை தவிர்க்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு தனித்தனியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். கடகம் அப்படியே உற்சாகத்தில் இருக்கக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் இருக்கும். உங்கள் கஷ்டங்கள்லாம் தீரப்போகிற ஆண்டு இந்த ஆண்டு. அஷ்டமச்சனி விலகின மாதிரியும் தெரியல, இன்னும் நான் முன்னேறவே இல்லையே, எந்திரிக்கவே இல்லையே, படுத்துக்கிட்டே தான் நான் கிடக்கிறேன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நல்ல பதிலை சொல்லக்கூடிய ஆண்டாக நிச்சயமாக இருக்குங்க. ஏன்னா அஷ்டமச்சனியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இந்த மூன்று வருடங்களும் புனர்பூசம், பூசம், ஆயில்யம் ஆகிய மூன்று நட்சத்திரக்காரங்களும் கடுமையான ஒரு மாதிரியான ஒரு அமைப்பை நீங்கள் கண்டிப்பாக அடைஞ்சிங்க. அதெல்லாம் இனிமேல் இருக்காதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மழை விட்டும் தூவானம் விடவில்லை என்பதைப் போல அஷ்டமச்சனி விலகிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒன்றும் பெருசாக எனக்கு ஒன்றும் தெரியலங்க, என்ன பண்ணுறதுனே தெரியலங்கன்னு சொல்கிற மாதிரி கொஞ்சம் மன அழுத்தத்தில் இருந்த ஒரு பத்து இருபது சதவிகித கடகராசிக்காரர்களுக்கு கூட நல்ல வாய்ப்புகள் வந்து அந்த வாய்ப்புகளை அப்படியே நீங்கள் உபயோகப்படுத்தி கொள்ளக்கூடிய வாழ்க்கை பழைய மாதிரி ஓரளவிற்கு நன்றாக வரக்கூடிய ஒரு சுபமான நல்ல வருஷமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கண்டிப்பாக இருக்கும். எல்லா வயதுக்காரர்களுக்கும் இதுவரைக்கும் இருந்து வந்த பெரிய அடி விலகக்கூடிய அமைப்புகள் உண்டு. வாழ்க்கை சுபமாக போகிறது. பிரிந்த குடும்பம் ஒன்று சேரப்போகிறது. வேலை ஏற்கனவே போன வேலையை விட நல்ல வேலை கிடைக்கும். தொழிலில் நஷ்டமாக இருக்கிறவங்களுக்கு தொழில் நல்லாவே இருக்கக்கூடிய அமைப்பு. வியாபார பெருமக்களுக்கு கடந்த காலத்தில் இருந்து வந்த போட்டி பொறாமை அவ்வளவும் பெரிய அளவில் விலகப் போகிறது இந்த வருஷம் ஏப்ரல் மாதத்துக்கு பிறகே. ஏன்னா இப்போது பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஜூன் மாதம் ரெண்டாம் தேதியிலிருந்து அப்படியே உங்க ராசியில உச்சம் என்கின்ற நிலையை, பாக்கியாதிபதி உச்சத்தை அடையக்கூடிய அமைப்பு பெரிய அமைப்பு. ஆகவே எல்லாம் நன்றதாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக கடகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே உண்டு. அட்டமத்து சனியின் தாக்கத்திலிருந்து படிப்படியாக விலகி வந்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கு முழுக்க முழுக்க கெடுபலன்கள் விலகி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வாழ்க்கையில எந்த பக்கம் போறது எப்படி போறதுன்னு தெரியாமல் இருந்தவங்க எல்லாருக்குமே ஒரு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. பெரியவர்கள் எல்லாருக்குமே ஒரு பகவானை தரிசன தரிசனம் பண்ணக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அந்த யாத்திரை போகணும், இந்த யாத்திரை போகணும், திருப்பதிக்கு போகணும், ஸ்ரீகாளஹஸ்திக்கு போகணும், குலதெய்வ தரிசனம் பண்ண முடியல, குலதெய்வத்துக்கே ஒரு ஒரு மண்டபம் கட்டணும்னு இருக்கிறேன் அதை பண்ண முடியல, கோவிலை எடுத்து கட்ட முடியல, இந்த மாதிரியாக தெய்வம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் எந்த காரியமும் நடக்கவில்லை என்கின்ற மாதிரியாக இருந்தவர்கள் எல்லோருக்குமே இப்போது அவரவருடைய மனம் போல வயதிற்கேற்றாற் போல நினைத்ததை செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்கக்கூடிய ஒரு சுபமான வருஷமாகவே கடகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அமைஞ்சிருக்குதுங்க. கடகராசிக்கார பெண்களுக்கு கொஞ்சம் எல்லா விதத்திலும் வாழ்க்கை இனிமேல் சீராக போகும் என்கின்ற நம்பிக்கைகள் வரக்கூடிய சுபமான நல்ல மா வருஷங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கடகராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.